Hi friends, welcome to RaYaRa's cooking vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொத்தமல்லி புதினா புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரைக்க வேண்டியதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். நான் இதில் வந்து கொத்தமல்லியும் புதினா, இஞ்சி, பூண்டு, தேங்காய், பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கணும். நம்ம இந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டோம். இப்போ நம்ம புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் வந்து நான் 1.5 கப் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி வச்சு ஊற வச்சு வச்சுக்கணும். இதில் நான் ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புலாவுக்கு எந்த ஒரு காயுமே தேவையில்லை, இதை நல்லா வதக்குனா போதும். ஒரு சின்ன தக்காளி நான் வெட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். வச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணுறேன். நான் கொஞ்சம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ நான் ரைஸ் ஆட் பண்ணுறேன். 2.5 கப் தண்ணி ஊற்றுறேன். நான் கொஞ்சம் முந்திரி வறுத்துக்கிறேன். முந்திரி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த புலாவுக்கு. நான் விசில் போட்டேன். சிம்மில் 10 மினிட்ஸ் வைக்கணும். அப்புறமா நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். கொத்தமல்லி புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் ஆனியன் ரைத்தா தான். ஸோ எப்படி பார்த்தீங்களா, ரைஸ்லாம் வந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிஸ் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இந்த கொத்தமல்லி புதினா புலாவ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டாடா, bye friends.